ஏன் அழைக்கிறாய்? பார்க்க என்னை என்ன நினைத்து நினைத்து அழைத்தாயோ? ஏன் கொடுத்தாயோ? என்னை தாயோ? என்னை அழைத்து என்னை நினைத்தாயோ? ஏன் இந்த கோலத்தை கொடுத்தாயோ? என்னை நினைத்தாயோ?
நின்னுட்டாங்க ரெண்டு பேரும்.
கோலத்தை கொடுத்தாயோ? என்று என்ன நினைத்து என்னை அழைத்தாயோ? ஏன் இந்த கோலத்தை கொடுத்தாயோ?
ஆ ஆமா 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 ஆமா, இங்க வா.
நெஞ்சில் இருக்கும் முன்னே கொடுத்தாயோ? அம்மாவுக்கு இங்கிலீஷ் தெரியாது. தமிழ்ல மெசேஜ் பண்ணாலாவது படிப்பேன். சாரி.
என்னையும் வந்து பதினெட்டு பேர் லைன்ல இருக்கீங்க. அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போட்டு விட்டு போங்க. நினைச்சதை எல்லாம் முடிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, ஏன் இந்த கோபத்தை கொடுத்தாயோ? பத்து பேர் லைன்ல வராங்கப்பா, பரவாயில்ல, ரொம்ப நன்றி. என்ன பண்றீங்க? நான் என் பொண்ணு வீட்டிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். அம்மாக்காக ஒரு லைக் போட்டு போங்க. அம்மா சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. கோவிலுக்கா? கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்பொழுது என்னோட இல்லத்துக்கு போகிறேன். சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? மதுரவாயல், சென்னை தெரியுமா? என் சேனலில் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா உங்கள் சேனல் பற்றி எனக்கு தெரியும். சாப்பிட்டாச்சா? தோசை சாப்பிட்ணும். இன்ஸ்டாலலாம் இல்லைப்பா அம்மா. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். மகிழ்ச்சி மீடியா, ரொம்ப நன்றி அம்மா. அம்மாவா அப்பாவா எனக்கு தெரியல, ரொம்ப நன்றி.
நல்லா இருக்கிறம்மா. எப்படி தமிழ் புத்தாண்டு போச்சு? லைவ்ல இருக்கவங்க எல்லாம் எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சாப்பிடணும் தம்பி. டிஃபன் எடுத்துன்னு வந்திருக்கேன். ஆமாம், என் மக வீட்டில் இருந்தா வரேன். ஹாய் அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இது என்னோட வீடு பாருங்க. இது என்னோட வீடு. நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். நல்லா இருக்கா எங்கள் வீட்டு பூஜை ரூம்? ஜெனி அம்மா நைட் வணக்கம் அம்மா. எப்படா இருக்க? சாப்பிட்டியாம்மா? புத்தாண்டு நல்வாழ்த்து. மகிழ்ச்சி வீடியோ. இனிய புத்தாண்டு வாழ்த்து சிஸ்டர். வாழ்க வளமுடன். நன்றிம்மா. சத்தியமாக அம்மாவுக்கு யாரும் இல்லைன்னுச்சேன். அம்மாவுக்கு ஒரு நாலு பேர் இருக்காங்க. எனக்கு உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு எனக்காக டிஃபன் கொடுத்துருக்குறாங்க. என்ன சிகப்பு அரிசி செஞ்சு கொடுத்துருக்கேன் என் பொண்ணு. இப்போ தான் உள்ளே வரேன். அம்மா பூஜை அறை சூப்பராக இருக்கா? அம்மா லைட்டு பீஸ் போயிடுச்சுமா, போடுறதுக்கு ஆள் பார்க்கணும். இருந்தால் இன்னும் கொஞ்சம் பாருங்களேன். எங்கள் வீட்டில் சிலை இருக்குது. இந்த சிலை நான் இருபத்தி எட்டு வருஷமாக வச்சுருக்கேம்மா. யாருன்னா நம்புவீங்களா? இதுக்கிட்ட ஒரு அற்புதம் இருக்குது தெரியுமா? நான் சாப்பிட்றேம்மா. நீ என்னை சாப்பிட்டீங்களான்னு கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அம்மாவுக்கு. என் லைவுக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஜெனிமா, நீ சாப்பிட்டியாம்மா? இதோ அம்மா சாப்பிட்றேன், ட்ரெஸ் மாற்றணும். வீட்டுக்குள்ளே இப்போ தான் வந்த ஜெனிமா. ஜெனிமா, இதுதான் ஜெயாவோட அப்பா. அம் நானே எங்கள் வீட்டுக்கார். நல்லா இருக்கா? எங்கள் கல்யாண ஃபோட்டோ நல்லா இருக்காம்மா? கமெண்ட் பண்ணியிருக்கேன், தேங்க்ஸ்ப்பா. நான் உன்னை அம்மான்னு கூப்பிட்றதா தம்பின்னு கூப்பிட்றதா எனக்கு தெரியல. டர்னா என்னது? YouTube channel super, thanks. எங்கள் கல்யாண ஃபோட்டோ நல்லா இருக்கா ஜெனிமா? அம்மா கேட்குறேன்ல, கல்யாண ஃபோட்டோவில் நல்லா இருக்கா? அம்மா இப்படி தான் இருந்தேன், இப்போ தான் வயசாயிடுச்சு அம்மாவுக்கு. எப்படி? மகிழ்ச்சி வீடியோ, உங்கள் பூஜை அறை சூப்பர். ரொம்ப நன்றிம்மா. சூப்பர் அம்மா, அம்மா சூப்பர். டன், நல்லா இருக்கு, தேங்க்ஸ்மா. இது என் பொண்ணு, நான், எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் அம்மா. இது ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தோம்ல, அப்போ எடுத்தது. ஒரு பத்து நிமிஷம். பொண்ணு கவலைப்படும், அம்மா வேலைக்கு போயிட்டாங்களா, வீட்டுக்கு போயிட்டாங்களா இல்லையான்னு. அம்மா சாப்பிடுங்க முதல்ல. ஜெனிமா, நீ சொன்னதுனால நான் சாப்பிட்டுக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோ தூரம் நடந்து வந்தேன்ல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதுமா நிஜமாலுமே. மனசெல்லாம் டயர்டாக இல்லை, ஏதோ சரி. ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாதுப்பா.
இதனால தான் இந்த மாதிரி லைவெல்லாம் எடுக்க மாட்டேன். ரெண்டு நல்ல பிள்ளைங்கள்லாம் பேசணுன்னு தான் எனக்கு ஜெனியெல்லாம் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக பொண்ணு மாதிரி கிடைச்சதுனால தான் நான் லைவ் போட்டேன். இதில் என் பொண்ணு லைனில் இருக்கா. அப்போ ஃபஸ்ட்டு ஐயோ சாப்பிட்டுக்கிறோம்ப்பா. தண்ணி குடிக்கலாமே, வேண்டாம். இதுலேயும் பழக சொல்லிச்சு. ஜெனிமா அம்மா சாப்பிட்றேன், நீயும் போய் சாப்பிடு. பாய். சிட்டுமா? சரிப்பா. ஐயோ அண்ணா ரொம்ப ஒன் தேங்க்ஸ்ண்ணா. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ணா. நான் என் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேண்ணா, அதனால தான் போடலைண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. சாப்பிட்டீங்களா? ஓகே பாய். தேங்க்ஸ்மா. அம்மா ஃபோன் பண்ணுறேம்மா என் பொண்ணுக்கு. சிகப்பு புட்டரிசி எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பொண்ணு செஞ்சு கொடுத்துருக்கு. ஜெனிமா வேறு சாப்பிட சொல்லிச்சுல, ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கிறேன். சாப்பாடு தானே முக்கியம். இந்த மீன் சாப்பிட்டா லேட் ஆகும்போது. அஜிஜோ. நான் சாப்பிட்டேன் சகோதரி, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. அதனால் நான் உண்மையாலுமே நல்லா சாப்பிட்றேண்ணா. நீங்கள் சொன்னதுலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு எங்கள் அண்ணன் ஞாபகம் தான் வரும். எனக்கு உண்மையாலுமே சொல்கிறேன், உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு உறவை நான் சம்பாதிச்சு வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியுது. சீமா சாப்பிடுங்க, சொல்லிக்கிட்டே சாப்பிடுங்க. என்ன இது? மகிழ்ச்சி மீடியம்மா பிடிச்சிருக்கா? உங்களுக்கு ஒரு வாய் வேணுமா? எல்லாருக்கும் எல்லோரும் ஒரு வாய் வாங்கிக்கோங்கண்ணா, உடம்புக்கு நல்லதான் அப்படியே என் பொண்ணு சொல்லிச்சு, அதுதான் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. கொஞ்ச நேரம் அவனை கெட்டு போயிடலாமா, அதுக்கு தான் சாப்பிட்றேன்.
அண்ணா என்னண்ணா சாப்பிட்டீங்க? எல்லாரும் போயிட்டாங்க. Bye sister. அண்ணா நாங்கள் சென்னை தான், சென்னை மதுரவாயல் தான். கேட்குதா அண்ணா? சென்னை மகன் மதுரவாயல் தான். உங்கள் லைவுக்கு வந்திருக்கல, உங்கள் இதுக்கும் சேனலுக்கும் நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுவேன்ல, நீங்களும் எனக்கு பண்ணியிருக்கீங்க. நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கெல்லாம் ரொம்ப நன்றி அண்ணா. வருஷப்பருப்பு எப்படி போச்சு அண்ணா? ஜெனிமா லைனில் இருக்கியாம்மா? பரவாயில்ல ஜெனிமா. சரிம்மா, நான் கட் லைவை கட் பண்ணிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு சாப்பிட்றேன். சரிங்களா? ஓகேம்மா, பாய். ரொம்ப நன்றிம்மா. அந்த முருகன் அருளோட நீடோடி வாழணும் நீங்கள், உங்கள் பிள்ளைங்க எல்லாரும். என் லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றும் நன்றி அம்மா. ஜெனிமா சாப்பிட்டு படு அம்மா, பாய் வச்சுட்டு ஃபோன் பண்ணுறேன் பாப்பாவுக்கு. ஓகே பாய்மா, தேங்க்ஸ்மா. ம்.